பெரிய கடவுள் செக்ரட்டரி மாதிரி பேசுறானுங்க. கடவுளை ஒரு இடத்துல கும்பிடுவான், ஒரு இடத்துல உதைச்சு.
தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு பேட்டி கொடுத்த மோடிஜி அவர்கள், நான் மனித பிறவியே கிடையாது, தெய்வ பிறவி, அவதாரமாய் பிறந்தவன் நான். சாதாரண மனிதர்கள் பிறப்பதை போன்று பிறந்திருக்க வாய்ப்பில்லை. ஏனென்றால் கடவுள் என்னை இந்த இந்திய நாட்டிற்காக அனுப்பி வைத்திருக்கிறார். எந்த கடவுள் என்று தெரியவில்லை. சென்று இந்திய நாட்டு மக்களை கொன்று குவி என்று சொன்னது எந்த கடவுள் என்று தெரியவில்லை. ஈவிரக்கம் பாராமல் விவசாயியானாலும் சாதாரண ஏழை மனிதனானாலும் யாரானாலும் அவர்களை நீ விட்டு வைக்காதே, கொன்று குவித்து விடு என்று எந்த கடவுள் சொல்லி அனுப்பினார் என்றுதான் எனக்கு புலப்படவில்லை. பணக்காரர்களை மட்டும் இன்னும் பணக்காரனாக்கி ஏழையை குறித்த எந்த ஒரு சிந்தனையும் நீ வைத்துக் கொள்ளாதே என்று எந்த கடவுள் சொல்லி அனுப்பினார் என்பது எனக்கு இன்னும் விளங்கவில்லை. உங்களில் யாராகிலும் எப்படிப்பட்ட கடவுள், யார் அந்த கடவுள் இப்படியெல்லாம் சொல்லி அனுப்பியிருப்பார் என்று உங்களுக்கு தெரிந்தால் எனக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
Yes, go ahead.
Can you read blindfolded?
வச்சாம்பாரு ஆப்பு எனக்கு.